வணக்கம். முறை செய்து காப்பாற்றும் மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்றார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருந்தகை. இது எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியதுதான். இன்று ஒவ்வொருவரும் வாக்களித்தல் என்பது மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் கூடத்தான். இச்சூழலில் நாம் அரசியல், அரசியலமைப்பு, தேர்தல் முறை குறித்து அனைவரும் கட்டாயம் அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இலவசத்திற்காகவும் சிலர் கொடுக்கக்கூடிய பணத்திற்காகவும் நாம் நம்முடைய விலை மதிப்பற்று இருக்கக்கூடிய ஓட்டை எச்சூழலிலும் விற்கக்கூடாது என்பதை இன்றைய ஒவ்வொரு இளைஞனினுடைய ஆழ்மனதிலும் புரிய வைக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆதலால் நாம் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் நீ என்ன ஆக வேண்டும் என்று கேட்கும் பொழுது, நான் ஒரு மருத்துவராக வேண்டும், நான் ஒரு விஞ்ஞானியாக வேண்டும் என்று அந்த குழந்தை கூறுவதை காட்டிலும், நான் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வேண்டும், பண்புள்ள மனிதனாக இச்சமூகத்தில் நடந்து கொள்ள வேண்டும், நான் மிகச்சிறந்த அரசியலாதி அரசியல்வாதியாக வேண்டும் என்று அந்த குழந்தை கூறினால் மிக சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அது மட்டுமில்லை, ஒரு அகன்று இருக்கக்கூடிய இருட்டை பழிப்பதை விட அழகான ஒரு விளக்கை ஏற்றுவது என்பது மிக சிறப்பானது. அந்த விளக்கை நாம் உயர்த்துவதற்கு ஒவ்வொருவரும் கட்டாயம் நாம் வாக்களித்தல் வேண்டும். அது மட்டுமில்லை, ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிகச்சிறிய மிகப்பெரிய பொறுப்பு நம்மிடம் உள்ளது. நன்றி.